Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டோடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சஷ்டி திதியானது வந்திருக்கு. முருக பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான நாள்னா அது சஷ்டி திதி என்று சொல்லலாம். முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே முருகனுடைய அருளால் எல்லா வரங்களும் கிடைக்கும். அழகென்ற சொல்லுக்கு அர்த்தமே முருகன் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அழகு முருகன் நமக்கு எல்லா வரத்தையும் வாரி வழங்குவார். நமக்கு குழந்தை வரம் வேணும்னாலும் நமக்கு கிடைக்கும். நமக்கு குழந்தை வரம் இல்லாமல் திருமண வரம் வேணும்னாலும் நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அது கொடுக்கக்கூடிய சக்தி முருகனுக்கு இருக்குது. அறுபடை வீடுகளில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் தமிழ் கடவுளில் மிக முக்கியமான கடவுள்களாக திகழ்கிறாரு. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு முக்கியமான திதினா அது சஷ்டி வரக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இந்த சஷ்டி ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதில் ஆடி மாதத்தில் வரும்போது ரொம்ப சிறப்பு அதிகமாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இந்த ஆடியில் வரக்கூடிய இந்த சஷ்டி நாளை நாள் சனிக்கிழமை வருது. சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை முருகனுக்கு உகந்த இந்த சஷ்டி திதி வர்றது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த விசேஷமான நாளைய சனிக்கிழமை நாம் முருக வழிபாடு செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முருக வழிபாடு செய்கிறத விட பணவசியம் ஆபரண வசியம் ஏற்பட முருகனுக்கு உகந்த இந்த நாளில் ஒரு பரிகாரம் வந்து நாம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்கிறதுனால எப்படி நமக்கு வசியம் ஏற்படும் அப்படிங்கிற அந்த தாந்திரிக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பணவசியம் ஆபரண வசியம் ஏற்பட இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். நாளை ஆடி மாதத்தில் மிக முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஏனெனில் நாளைய சனிக்கிழமை சனி வழிபாட்டிற்கும் முருக வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள். நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி மிக மிக விசேஷமானது. இவ மற்ற மாதங்களில் வரக்கூடிய சஷ்டியை விட நாளைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பு இணைந்து வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரே நாளில் ஒரே வழிபாடு அனைத்து தெய்வத்துடைய அனுக்கிரகத்தையும் நமக்கு பெற்று தருவதாய் அமையுது. அந்த ஒரு வழிபாடு என்ன, அந்த இதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளை நாளில் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள, பொன்பொருள் ஆபரணங்கள் சேர்ந்து கொள்ள நாம் இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யலாம். இதோடு மட்டும் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை வாழக்கூடிய எளிய ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த வழிபாட்டு முறை. ஸோ ஆபரணம் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் இந்த பரிகாரம் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணுங்க. பணவசியம் தனவசியம் ஏற்பட நாளைய ஆடி சஷ்டியில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை தினத்தில் முருக வழிபாடு செய்பவர்கள் எப்போதும் போல விசேஷமான அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியங்கள் படைத்து வைத்து உங்கள் முறைப்படி எப்படி சஷ்டியில் வணங்கி கொள்வீங்களோ அந்த மாதிரி கொள்ளுங்க, அதாவது வணங்கி கொள்ளுங்க. இத்தோடு நாளை நாள் ஆலயம் சென்று வணங்குபவர்களும் கண்டிப்பாக வணங்குங்க. உங்கள் முறைப்படி நாளை நாள் முருகனை எப்படி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்திடுங்க. இந்த பணவசிய பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிக்கணும். உங்கள் வீட்டில் மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் பணவசிய பரிகாரத்தை செய்தீங்கன்னா மட்டும்தான் பரிகாரம் பலிக்கும். ஏனெனில் இந்த நேரம்தான் முருகனுக்கு உகந்த நேரமாக கருதப்படுது. அதனால் இந்த நேரத்தில் பரிகாரம் வந்து செய்யுங்க. பணவசியம் தனவசியம் ஏற்பட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நேரம் வந்து நமக்கு சக்தி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு சக்தி கிடைக்கும். அதனால தான் இந்த நேரத்தை வந்து சூஸ் பண்ண சொன்னேன். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் நாளை நாள் இந்த நேரத்தில் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை கோவிலுக்கு சென்று செய்தாலும் சரி, வீட்டில் சென்று செய்தாலும் சரி சிறப்பு. வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாம், ரொம்ப ஈஸி தான். இந்த வழிபாடு செய்ய மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கு முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நவக்கிரகங்கள் சன்னதி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முருகன் சன்னதிக்கு போய் அங்கு வாசமிக்க மலர்களை வந்து முருகனுக்கு வந்து சாத்தணும். இது நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் முருகனுக்கு வீட்டில் சாத்தணும். பிறகு கொஞ்சம் மலர் வந்து நீங்கள் வந்து வாங்கி வைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் மலர்கள் வைத்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபிட்சம் அவ்வளோ உண்டாகும். உங்கள் வீட்டு பூஜையில் நீங்கள் மலர்கள் வைத்து வழிபாடு செய்து கொள்ளும்போது அது உங்களுக்கு பணப்பிரச்சனை, தனவசியம் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுக்கும். அதாவது பணப்பிரச்சனை சரி செய்யறது, தனவசியத்தை கொடுக்கறது. உங்களுடைய பணப்பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பணவரவு பொன் பொருளும் சேர வேண்டும் என்று நாளை நாள் முருக கடவுளை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுங்க. அதன் பிறகு வைத்திருக்கக்கூடிய மலரை எடுத்து உங்கள் பீரோவில் வைத்து விடுங்க. அதாவது நார்மலாக பூஜையில் வைத்த மலர்களை எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வைத்து விடுங்க. இது ஆலயம் சென்று வழிபடக்கூடியதுவாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி. ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறதா இருந்தால் ஆலயத்தில் பூ வைத்து அதை கொண்டு வந்து பீரோவில் வைக்கணும். வீட்டில் செய்கிறதா இருந்தால் பூஜை அறையில் முருகனுக்கு முன்னாடி வைத்துட்டு அதை பீரோவில் வைக்கணும். ஆலயத்தில் செய்ய முடியாது என்பவர்கள் வீட்டில் வந்து முருகர் படம் அல்லது பெருமாள் படம் இருந்தால் அவர்கள் பாதத்தில் வாசனை மலர்களை வைத்து கற்பூர தீபாராதனை காட்டி ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்துங்க. அதன் பிறகு அந்த மலரை எடுத்து உங்கள் பீரோவில் வைத்து விடுங்க. நீங்கள் ஆலயம் சென்றாலும் சரி, வீட்டில் செய்தாலும் சரி, நாளை நாள் இந்த முறையில் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நாளை சனிக்கிழமை பூ வைக்கிறீங்கன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாடிடும். வாடினதுக்கு பின்னாடி அந்த பூவை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. மேலும் நீங்கள் நினைத்து வழிபட்டு பீரோவில் வைக்கக்கூடிய இந்த மலருக்கு தெய்வீக அனுக்கிரகமானது ஏற்படும். இதன் மூலம் வீட்டில் தனவசியம் பொன்பொருள் சேரக்கூடிய யோகத்தை வந்து நீங்கள் பெறலாம். இது ஒரு எளிய வழிபாடு தான், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணுங்க. நாளை தினத்தில் இந்த வழிபாடு செய்ய முடிந்தவர்கள் செய்து நல்ல பலனை பெற்று பொன்பொருள் ஆபரணங்கள் சேர்க்கையோடு நல்லதொரு வளமான வாழ்க்கையை வாழ பாருங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பரிகாரத்தை அவர் மேலே நம்பிக்கை வைத்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவர் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை பொய்க்காமல் அடுத்த சஷ்டிக்குள்ளே என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பணவசியம் ஆபரண வசியம் ஏற்படுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூ பூன்னு சொல்கிறல, அது என்ன பூ, அது என்ன வைக்கணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்கிங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் வந்து சொல்லிடுறேன். பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசனை மிகுந்த பூ, குண்டு மல்லி, அதுக்கப்புறம் ரோஜா, இந்த மாதிரி எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஜரையில் இல்லை கோவிலில் வந்து நாம் பயன்படுத்தணும். அந்த பூவை கொண்டு அலங்காரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பூவை வந்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பிளேட்லேயோ வைத்து அதை பூஜரையில் வைத்து வழிபாடு செய்து அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம பீரோவில் வைக்கணும். அது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு நம்ம கால்படாத இடத்துல போடணும். இந்த பூ வைக்கிறது மட்டும்தான் கான்செப்ட். அது இந்த பூ அந்த பூன்னு சொல்ல, எந்த பூ வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் பூ வந்து வாசனை மிக்க மாதிரி இருக்கணும். வாசனை இல்லாத பூவை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது.
அதே போல் சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடிய பூவை தான் வந்து பயன்படுத்தணும். சாமிக்கு பயன்படுத்தக்கூடிய பூ இல்லாமல் வேறு பூவெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த பூவை வந்து பீரோவில் வைக்கிறது, நாம் விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்துட்டு வைக்கிறது தான் மெயின் கான்செப்ட்டு. இதை நாம் செய்தாலே நம்ம தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பணவசியம் தனவசியம் ஏற்பட அவங்களும் இந்த பூ வைத்து பரிகாரம் செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான சுவாரஸ்யமான எல்லா தாள்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.